3 நீங்களே போடுறீங்க. 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், 3 முறை முதலமைச்சராக. இந்த 3 முறை முதலமைச்சராக யார் காரணம்? அந்த தலைவியை கொச்சைப்படுத்தியவரை அவர் பேசுறாரு, இவர் கைகூப்பை நின்று ஓட்டு கேட்கிறார். விளம்பரம் நல்லா இருக்கும் பாருங்க, ட்ரெய்லர் நல்லா இருக்கும். ட்ரெய்லர் படங்கள் பாருங்க, ட்ரெய்லர் நல்லா இருக்கும், படம் சொதைப்பிடும், படம் ஃப்ளாப் ஆயிரும். அது மாதிரி இப்போ ட்ரெய்லர் அவங்க போடுறதெல்லாம் ட்ரெய்லர் பாரதிய ஜனதா போடுறதுனா ரிசல்ட்டு ஃப்ளாப்பு, படம் மக்கள் ஏற்றுக்கிறது. எப்படி 500 ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுப்பாங்க அப்படின்றது பாமர மக்களுக்கும் தெரியுது, பெண்களுக்கே தெரியுது. அவன் சும்மா சும்மா எங்களை ஏமாத்துறான், விடியல் தருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எங்கள் தலையில் பூரா வீட்டு வரி பல்வேறு வரிகளை உயர்த்தி விட்டாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி இருக்கிறதுனால அதுவும் 10 ஆண்டுகளாக ஏமாறும். 71 ரூபா விற்ற பெட்ரோல் இன்னைக்கு வந்து 100 ரூபாய்க்கு மேலே ஆகிப்போச்சு. 2014 இந்த 5 பார்த்தீங்கன்னா 2014 19 இருக்க இருக்க பெட்ரோல் விலை டீசல் விலையெல்லாம் பன்மடங்கு கூடி போச்சு. இது காமெடி என்னன்னா, நம்முடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், அந்த தலைவர் அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, 75 ரூபாய்க்கு பெட்ரோல், 75 ரூபாய்க்கு டீசல் தருவோம், 65 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவோம் அப்படின்னு காமெடி பண்ணுறாங்க. 4 ரூபா குறைக்காதவங்க, 5 ரூபா குறைக்காதவங்க இப்போ இதை சொல்கிறாங்க. கேஸுக்கு 100 ரூபா மானியம் கொடுக்காதவங்க, இதெல்லாம் மக்களில் நாங்கள் பார்க்குற ஒரு மனநிலை. அவங்க பொய்யை சொல்கிறாங்க அப்படின்றது சொல்கிறாங்க. 100 ரூபா மானியம் கொடுக்காத மாநில அரசு எப்படி 500 ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுப்பாங்க அப்படின்றது பாமர மக்களுக்கும் தெரியுது, பெண்களுக்கே தெரியுது. அவன் சும்மா சும்மா எங்களை ஏமாத்துறான், விடியல் தருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எங்கள் தலையில் பூரா வீட்டு வரி பல்வேறு வரிகளை உயர்த்தி விட்டாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி இருக்கிறதுனால டாக்டருடைய நல்ல பண்பு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இவர் நடத்துகிற தன்னார்வ தொண்டு நல்லா தெரியுது. மதுரையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கார், மாற்றுத்திறனாளிகளுக்கு கை கொடுத்துருக்கார், கால் கொடுத்துருக்கிறார். நல்ல பண்பாளர். வர்றவங்ககிட்ட காசை எதிர்பார்க்காங்க, மனசை பார்த்து ஏழை பாளைகளுக்கு உதவி செய்கிறார். நல்ல மனம் பாடுது, அவருக்கு போடணும்ப்பா அப்படின்னு இருக்கு. இன்னொன்று, வேட்பாளர் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வீக்கான வேட்பாளரை இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு நிப்பாட்டி இருக்குது. இன்னைக்கு களத்தில் அவர் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை கூட அவர் உயர்த்தி விட்ட இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கூட அவர் பார்த்ததில்லை. மதுரைக்கே எந்த திட்டமும் முக்கியமான திட்டங்கள் கொண்டு வரல. நம்ம பார்க்கும்போதெல்லாம் கீழடி அது இது, கீழடினா நாங்கள் கொண்டு வந்தது, இவங்களா பேர் வச்சுக்கிறாங்க ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி. நாங்கள் கொண்டு வந்து எங்கள் காலத்தில் கொண்டு வந்து அது ஆராய்ச்சி அதுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. இவங்க கூடுதலாக நிதி ஒதுக்கிறாங்க. அதே இதை இது ஒரு இவர் என்னமோ புதுசாக போய் தொல்பொருள் ஆராய்ச்சி இல்லை ஏதோ நிபுணராக இருந்த மாதிரி கண்டுபிடிச்ச மாதிரி எல்லாம் பேசுகிறாரு. இன்னும் கதைக்கு உதவலை, இன்னும் செல்ஃப் எடுக்கலை அவருக்கு. இங்கே வந்து ஸ்டார்ட் ஆகி நாங்கள் ஹை ஸ்பீடில் போயிட்டுருக்காரு எங்கள் வேட்பாளர். பார்த்தீங்கன்னா அவர் சிரித்த முகமும் அவருடைய முகமும் அவர் உருவம் பாருங்கள், அருமையாக இருக்குது. அவர் கதாநாயகன படத்தில் இருந்தால் இப்போவும் கதாநாயகனாக களத்தில் இருக்கிறார். அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் தொண்டர்கள்லாம் மகிழ்ச்சியாக வேலை பார்க்குறாங்க. எல்லா தொண்டர்களும் புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய இயக்கம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றி பெறும். அது மதுரை புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய கோட்டை. இன்றைக்கு நாங்கள் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரை தாங்கியிருக்கிற இந்த விளையாட்டு திடலில் நாங்கள் நின்று இப்போ உங்களெல்லாம் பார்க்குறோம், சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கு. இந்த விளையாட்டு திடலுக்கு பலமுறை தலைவர் வந்திருக்கார். இங்கே இருக்கிற ஒளி ஒளி காட்சி முத முத தலைவர் தான் தொடங்கி வைத்தார். அது மாதிரி இது மாதிரி நிறைய திட்டங்கள் இந்த ரேஸ்கோர்ஸ் மைதானம், இந்த பந்தயத்திடல், புரட்சித் தலைவருடைய பெயரால் இருக்கிற இந்த பந்தயத்திடலுடைய அத்தனை வளர்ச்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடந்த வளர்ச்சி தான். இந்த அரசாங்கம் வந்து இப்போ தான் நிதி ஒதுக்கியிருக்காங்க, ஒன்றுமே செய்யலை. இங்கே இருக்கிற இன்டோர் கோர்ட் ஆகட்டும், செட்டில் காக்கட்டும், இன்டோர் கோர்ட் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் டேபிள் டென்னிஸ் ஆக அந்த எந்த கோர்ட்டாக இருந்தாலும், இங்கே இருக்கிற பேஸ்கெட் பால், இங்கே இருக்கிற இந்த டேக்வாண்டா, அங்கே இருக்கிற ஜிம்னாஸ்டிக் பண்ணுற அந்த திடல், எதுவாக இருந்தாலும் இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நானும் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், 10 ஆண்டுகள் அமைச்சராக இருந்ததுனால நான் சொல்லி அந்த அந்த அமைச்சர்கிட்ட பேசி இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்து எனக்கு மதுரையில் தண்ணீரப்பற்ற மதுரையாக இன்னும் 2 ஆண்டுகளில் 50 ஆண்டுகளுக்கு குடிநீர் பிரச்சனையே இல்லை என்ற வரலாற்றை படைக்கிற அந்த அற்புதமான திட்டம் எல்லா வீட்டுக்கும் தண்ணி போக இருக்கிறது. மதுரை ஸ்மார்ட் சிட்டி பணியில் நாங்கள் செஞ்சது மாதிரி இந்த அரசாங்கம் எதையும் செய்யலை. இதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க. 7 கிலோமீட்டருக்கு பாலம் அமைக்கிறது, பறக்கும் பாலம் என்பதே இப்பொழுதுதான் மக்கள் பார்க்குறாங்க. எங்கள் காளவாசல் பகுதியில் இப்போ நான் வந்து முடக்கு சாலையில் என்னுடைய முயற்சியில் கொண்டு வந்து விட்டு அது அந்த பாலம்லாம் திறக்கிற சூழ்நிலையில் இருக்குது. அது எங்கள் காலத்தில் தொடங்கி அப்போ இருந்தே பணி நடந்து இடையில நிதி ஒதுக்காதனால இப்போ தான் விரைவாக முடிக்க போகிறாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற ஓப்பலாப்படித்தர பாலம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவிக்காரன் சாட்டம் பாலம், செல்லூர் பாலம், ஆரப்பாளையம் பாலம் அத்தனையும் எங்கள் காலத்தில் கொண்டு வரப்பட்டு 3 தடுப்பணை கட்டியிருக்கோம். நிறையாத மாரியம்மங்கலம் தெப்பக்கூடத்தை நிறைச்சி இது மாதிரி நாங்கள் சாதனையை சொல்கிறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியான கம்யூனிஸ்ட் வேட்பாளர் வெங்கடேசன் எதையும் சொல்லலை. அவர் முதல்ல நல்ல கதையை எழுதினார், இப்போ கதை விடுறார். அதுலேயும் சரத்து இல்லை. சரக்கு இருந்தால் பொதுவாக சரக்கு முறுக்கா செட்டியார் முறுக்கான்னு சொல்லுவாங்க ஒரு பொதுவாக. இன்னைக்கு அவர்கிட்ட சரக்கும் இல்லை, செட்டியார் முறுக்கும் இல்லை, அந்த கூட்டணி வலு இல்லை, மக்கள் புறக்கணிக்கிறாங்க. எங்கிட்ட சரக்கும் சூப்பர் சரக்கு, மருத்துவர் சரக்கு. எங்கள் செட்டியார், எங்கள் புரட்சி தமிழரும் முறுக்கானவர். ஒரு 2 ஆளுங்கட்சியை எதிர்த்து களத்தில் நின்று இன்னைக்கு இருக்கிறார். இவரை போய் இன்றைக்கு பாரதிய ஜனதாவுடைய தலைவர் பேசுகிறார். ஆனால் தமிழகத்தை பொறுத்தளவுக்கு அவர் நல்லா மாட்டிக்கொண்ட ஆடாக இருக்கிறார். ஒன்றும் சிங்கம், ஒரு பக்கம் சிங்கம், ஒரு பக்கம் சிறுத்தை. இந்த சிறுத்தைக்கும் இடையில மாட்டிய ஆட்டுக்குட்டியாக இன்னைக்கு மாட்டிக்கொண்டு என்ன பேசுகிறோன்னு தெரியாம பிதட்டி கொண்டு இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. எனவே இதில் வெற்றி பெறப் போகிறது மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற, மக்களுடைய அபரிதமான ஆதரவு பெற்றிருக்க எங்களுடைய டாக்டர் சரவணன் இரட்டை இலை, இரட்டை இலை என்பதை தெரிவித்தார். டாக்டர் சொல்லுவார்,
இந்த தேர்தல் ஆரம்பிக்கிறப்ப வந்து இப்போ கிட்டத்தட்ட பிரச்சாரம் முடிஞ்சிச்சு, நம்ம நாளைக்கு முடிச்சிடலாம்.
ஆமாம், முடிய போகுது.
மூணு அணி போட்டியாக தான் முதல்ல முன்னிறுத்தினாங்க. பாஜக கூட்டணி ஒன்று, அதிமுக, திமுக. இப்போ இது எந்த இடத்துல வந்து நிற்குதுன்னு நினைக்கிறீங்க? இந்த
இது பொறுத்தளவுக்கு, மதுரையை பொறுத்தளவுக்குங்க, இது அரசியல் விழிப்புணர்வு மிக்க பூமி. இந்த பூமியில் வந்து பொதுவாக நான் சொல்கிறதுன்னா, எங்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் நடித்த படம் பாருங்க, மற்ற யாரையுமே இதாக நம்பியார் தான் எங்களுக்கு எதிரி. நம்பியாரை தான் தலைவர் எதிர்ப்பாங்க, போட சொல்லுவார். இல்லை PS வீரப்பாவை போட சொல்லுவார், மனோகரனை போட சொல்லுவார். எங்களுக்கு இன்னைக்கு மனோகரனாக PS வீரப்பாவாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். மற்றெல்லாம் சுஜிப்பி அவங்களாம். இப்போல்லாம் பேராசிரியர், பாவம் பேராசிரியர் சீனிவாசன் எனக்கு நல்ல தெரிஞ்சவர் தான், நல்ல பழக்கமாக அன்பாக பழகக்கூடியவர். அவர் போய் களத்தில் இப்போ நோட்டாவை காட்டிலும் கம்மியாக ஓட்டு வாங்க போகிறாரு பாரதிய ஜனதா. அது மதுரையை வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது ஒரு ஆன்மீக பூமி, இந்த ஆன்மீக பூமியில் பாரதிய ஜனதா நம்ம சொல்லி ஓட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கதைக்கு உதவாத தலைவரே, இந்த கத்திரிக்காய் கதையெல்லாம் இங்கே நடக்காது என்பது அவருக்கே தெரிஞ்சு போச்சு.
இல்லை தமிழ்நாடு முழுவதும்
தமிழ்நாடு முழுவதுமே இன்னைக்கு அது அந்த கட்சியை வந்து நிச்சயமாக இந்த சும்மா யூடியூப்பு இந்த ஒரு பத்திரிக்கை மட்டும் தூக்கி தூக்கி நிறுத்துறாங்க. இந்த பத்திரிக்கைலாம் செயற்கையாக தூக்கி நிப்பாட்டெல்லாம் நிற்காது. விளம்பரம் நல்லா இருக்கும் பாருங்க, ட்ரெய்லர் நல்லா இருக்கும், ட்ரெய்லர் படங்கள் பாருங்க, ட்ரெய்லர் நல்லா இருக்கும், படம் சொதைப்பிடும், படம் ஃப்ளாப் ஆயிரும். அது மாதிரி இப்போ ட்ரெய்லர் அவங்க போடுறதெல்லாம் ட்ரெய்லர் பாரதிய ஜனதா போடுறதுலாம் ரிசல்ட்டு ஃப்ளாப்பு, படம் மக்கள் ஏற்றுக்கிறது அப்படின்றதான் வரும். அதனால் ஒன்றும் இல்லை. இங்கே வந்து அண்ணா திமுக திமுக தான் தமிழ்நாட்டில் கலதில்லை.
காமராஜர் போன்ற நல்லாட்சி யாரு
எங்களுடைய எதிரி இன்னைக்கு இந்த ஆட்சியினுடைய அவலங்களை எடுத்து சொல்லியிருக்கோம், மத்திய அரசுடைய வேதனைகளை எடுத்து சொல்லியிருக்கோம். மக்கள் நல்லா கேட்குறாங்க, டாக்டர் நல்லா பேசுகிறாரு. எனவே எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
சார்? ஒண்ணு சார், காமராஜர் போன்ற நல்லாட்சியை பிஜேபியால மட்டும்தான் தர முடியும் தமிழகத்துக்குன்னு சொல்லிட்டு மோடி சொல்லியிருக்கிறார் சார்.
சரி, மோடிஜி நான் சொல்கிறேன், ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த அங்கே எந்த மக்கள் அதிகமாக வாழ்கிறாங்கன்னா அங்கே அதுக்கு தகுந்த மாதிரி எழுதி கொடுக்கணும். அவர் சொல்கிற அவருக்கு என்ன தெரியும், அவர் அங்கே வடகோடியில் இருக்கார், தென்கோடியில் இருக்கிறத எழுதி கொடுக்குறவங்க அவர் சொல்லணும். ஏப்பா இது வரைக்கும் 10 ஆண்டுகள் நான் ஒரு பாமரனாக கேட்குறேன், ஐயா சாமி மோடிஜி சாமி, நீங்கள் தானே 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தீங்க, ஏன் காமராஜ் ஆட்சி கொடுக்கல, ஏன் புரட்சித் தலைவர் ஆட்சி கொடுக்கல, எம்ஜிஆர் ஆட்சி கொடுக்கல அப்படின்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டோமா? இது வரைக்கும் கொடுக்கல, இனிமேல் கொடுப்போம்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சொன்னதே செய்யலை, அப்புறம் நான் இதை செய்வேன் அதை செய்வேன் சொன்னால் மக்களை ஏமாற்றுறாங்க. அது யாராக இருந்தாலும் இன்னைக்கு கலைஞர் குடும்பத்தில் இருக்கிற நாங்கள் இந்த கட்சியை வந்து கலைஞர் குடும்பம் ஒரு கட்சியே வந்து பேரறிஞர் பெருந்த அண்ணா உருவாக்கிய அந்த இயக்கத்தை கபலீகரம் செய்து விட்டது, இன்னைக்கு ஊழல் பெருத்து விட்டது திமுக ஆட்சியில் அப்படின்னு சொல்லி தான் அந்த கட்சியை தொடங்குது. திமுக என்ற தீய சக்தியை ஒழிக்கு வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போயாது ஒழியாது என்று புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவர் அம்மா சொன்னாங்க. அதே வழியில் புரட்சித் தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் வழி நடத்தி கொண்டிருக்கார். ஒருத்தர் பாருங்க, இங்கே எங்கிட்ட எப்படி இருந்தவர், எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு பலாப்பழத்தை தூக்கிட்டு அவர் நிற்கிற காட்சியை பாருங்க.
பழுத்திரும் போல பழம்.
ஏன் பழுக்காது, பழுக்கிறதுன்னு சொல்றாங்க, அழுகி போகுது. அது என்னன்னா உண்மையிலேயே மனசாட்சி. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக தன் மானம் ரோசம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓபிஎஸ் போய் அண்ணாமலை புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவை எவ்வளவு கேச எவ்வளவு கொச்சைப்படுத்தணுமோ பேசினார் அண்ணாமலை. எங்களுக்கு அண்ணாமலைக்கு என்ன பங்கு வாங்க பிரிப்பா? அவர் ஆட்டுக்குட்டியோட வீடோட அங்கே இருக்கார். அவர் நாமக்கல் மாவட்டம், அது கரூர் மாவட்டமா தெரியல. எங்களுக்கு என்ன இருக்கு? அவர் எங்கள் அம்மாவை எங்கள் தலைவர்களை அண்ணாவை பற்றி பேசுகிறார், தந்தை பெரியாரை பற்றி பேசுகிறார், பேசினார். அப்படி இதே டீ அடிக்கிறார் நம்ம பன்னீர் அவர்கள், பன்னீர்செல்வம் நான் பன்னீர் ஓபிஎஸ் அவர்கள். அவர் இன்னைக்கு உலகத்துக்கு தெரியுதுன்னா, நாட்டுக்கு தெரியுதுன்னா, 3 முறை நீங்களே போடுறீங்க, 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், 3 முறை முதலமைச்சராக. இந்த 3 முறை முதலமைச்சராக யார் காரணம்? அந்த தலைவியை கொச்சைப்படுத்தியவரை அவர் பேசுறாரு, இவர் கைகூப்பை நின்று ஓட்டு கேட்கிறார்.
நான்